உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை: உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீதிமொழிகள் 28:20. தேவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு குணம் மனுஷனிடத்தில் எதுவென்றால் உண்மையாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பாருங்கள், யோபு பலவிதமான பாடுகள் துன்பத்திலும் கர்த்தரை நம்புவதில் உண்மையாயிருந்தான். யோபுவை தேவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மனிதனாயிருந்தான். அது மாத்திரமல்ல, தன் வேலையில் உண்மையாய் இருக்கிறவர்களை ஆண்டவருக்கு அதிகமாக பிடிக்கும். ஆனால் தான் கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய், உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல் என் சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று ஆசீர்வதித்தார். அது மட்டுமல்ல, மோசேயை பார்த்து, மோசேயை குறித்து சொல்லும்போது, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்கு அடுத்த காரியங்களில், ஊழியத்தில் அவருக்காக உண்மையாய் நிற்கும் போது தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்தில், விசுவாசத்தில், உறவுகளில் எல்லாவற்றிலும் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தந்து நம்மை உயர்த்துவார். ஆமென்.